மிதுன ராசிக்கு இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ ஸ்டார்டா தாங்க இருக்க போகுது. புது மாற்றங்கள், புது ஆரம்பம் ஆரம்பமாக போகுது. ஆமாங்க, இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் வரப்போகுது. பர்டிகுலரா வேலை விஷயத்துல. வேலையில நீங்க வந்து கடந்த ஆறு ஏழு மாதமாவே வந்து நிறைய பேர் வேலையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படாதான்னு காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சேஞ்சஸ் வந்தா நமக்கு நல்லா இருக்குமே, பழைய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வெளியே வரலாமே, எப்படி தப்பிச்சுட்டு ஓடுறது அப்படின்ற மாதிரியான அமைப்பாதான் கடந்த ஆறு மாதமாவே நீங்க இருந்திருப்பீங்க. ஆனா இந்த பிப்ரவரி மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஆரம்பமா இருக்குது. ஒரு நல்ல சேஞ்சஸ் வரதான் போகுது. அது கொஞ்சம் ஸ்லோவா தான் ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட இந்த மாதம் இறுதின்னு தான் சொல்லணும். நீங்க இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இந்த ஆண்டு தொடக்கமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குழப்பமாவும் ஒரு அமைதியும் ஒரு நிசப்தமான மாதமா தான் இருந்திருக்கும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதற்கான ஆரம்பம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லணும். அதாவது எட்டாம் இடத்துல ஆஹ் பல கிரக கூட்டணியோட தான் இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குது. இதுலதான் உங்க ராசி அதிபதி புதனும் இருக்கிறாரு, உங்க யோகாதிபதி சுக்கிரனும் இருக்கிறாரு. அங்கு செவ்வாய் உச்சம் அடையுது. செவ்வாய் நமக்கு யோகாதிபதி கிடையாது. ஆனாலும் அந்த இடத்துல செவ்வாய் உச்ச அடையும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கோபங்கள் அதிகமாவே ஏற்படும். தேவையில்லாத மூட் ஸ்விங்ஸ் ஏற்பட்டிருக்கும். கடந்த பொங்கல் இருந்து பாத்தீங்கன்னா தை மாதத்திலிருந்தே உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மூட் ஸ்விங்ஸ் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி தேவையில்லாத ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமா வந்திருக்கும். அதாவது உங்களுக்கு தேவையே இல்லாத விஷயத்த நீங்க கேர் எடுத்து பாத்துக்கணும். உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்துல நீங்க இன்வால்வ் ஆகி அதுல உங்களோட இன்புட் கொடுக்கணும் அப்படின்றதுதான் இந்த மாதம் ஆரம்பத்துல இருந்து இருந்திருக்கும். இது தை மாதத்துல இருந்தே இருக்கும். இது உங்களுக்கு வந்து ஒரு புது பொறுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க தான் போகுது. இதுலயும் நீங்க வந்து உங்களுடைய இன்புட்டை நல்ல விதமா கொடுக்கணும் போது உங்களுக்கு ஃபியூச்சர்ல இன்னும் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் மாதத்துல இருந்து ஒரு நல்ல காலமா தான் இருக்குது. அதனுடைய ஆரம்ப புள்ளியா பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. பிப்ரவரி மாதத்துல வேலைக்காக யாரெல்லாம் முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல மாற்றமா தான் இருக்க போகுதுன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி தொழில்ல யாரெல்லாம் இருக்கீங்க, தொழில்ல இன்வெஸ்ட் பண்ணும், புதுசா நான் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்லாம் காத்துட்டு இருந்தாங்கன்னா இன்னும் ஒரு இரு வாரங்கள் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஏன்னா பிப்ரவரி மாத இறுதியில உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் போது நீங்க அதை பொறுமையாவே ஆரம்பிங்க, பொறுமையாவே கையாளுங்க. இனி வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கான மாதமா தான் இருக்குது. அதனால நீங்க இப்ப அவசரப்பட வேணாம். பொறுமையா அதனோட பிளான்ஸ் என்னன்றதை எப்படி இருக்குன்றத பொறுமையா அனலைஸ் பண்ணுங்க. இதுலயும் நீங்க அவசரம் காட்ட வேணாம். முக்கியமா உங்களுடைய ஜாதகத்துல ராகு எந்த மாதிரியான அமைப்புல இருக்குன்றதை நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் பிப்ரவரி நான்காம் தேதி உள்ள நுழைஞ்சிடுறாரு. இது உங்களை இன்னும் அளவுக்கு அதிகமா யோசனை சிந்தனையை கொடுப்பாரு. அதாவது மிதுன ராசினரோட புத்தி அவங்களுடைய ஸ்மார்ட் திங்கிங்கை நம்ம சொல்லிக்கவே வேணாம். அவ்வளோ சூப்பரா யோசிப்பாங்க, அவ்வளோ சூப்பரா புத்திசாலித்தனமா செயல்படுவாங்க. இன்னும் அவங்களுக்கு ராகுவோட இணைவு சேரும் போது பாத்தீங்கன்னா அவங்க வேற லெவல்ல திங்க் பண்றவங்களா தான் இருப்பாங்க. மிதுன ராசியினருக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. கண்டிப்பா மிதுன ராசியினருக்கு இந்த மாதம் மறக்க முடியாத மாதமா தான் இருக்கும். அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல சிக்கலா இருந்தது, பிரச்சனையா இருந்தது, நான் பேச வந்ததை யாருமே புரிஞ்சுக்கல, என்னோட பார்ட்னர் சரியா புரிஞ்சுக்காம என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு புலம்புனவங்களுக்குலாம் இந்த மாதம் சரி பண்ணக்கூடிய மாதமா இருக்கும். அதாவது கடந்த டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்திருக்கும், ஈகோ கிளாஷ் ஆயிருக்கும். தேவையில்லாத மூட் ஸ்விங்னால நீங்க ஒரு பிரச்சனையிலயோ இல்ல ஒரு பிரச்சனையே உண்டாக்கியோ இருந்திருப்பீங்க. இப்ப அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய மாதமா இருக்குது. இப்ப அவங்க புரிஞ்சுக்க கூடிய மாதமா இருக்கு. சரி, நீங்க எதுக்காக தான் தப்பு பண்ணீங்க, எந்த இடத்துல நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டீங்கன்னு அது புரிஞ்சுக்க கூடிய மாதமா தான் இருக்குது. இந்த மாதத்துல நீங்க உங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல நல்லபடியா மெயின்டைன் பண்ணக்கூடிய மாதமா இருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கக்கூடிய மாதமா தான் இருக்குது. அதனால உங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற சிக்கல் குறையுதுன்னு தான் சொல்லணும். அடுத்ததா படிக்கும் மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மோஸ்ட்லி நீங்க வெளிநாட்டு தொடர்பான படிப்பு நீங்க அதிகமா இன்ட்ரெஸ்ட் எடுத்து காட்டுவீங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதோ இல்ல வெளிநாட்டுல இந்த கோர்ஸ் எல்லாம் ரொம்பவே ஃபெமிலியரா இருக்கு, அதை எடுத்து படிக்கலாம் அப்படின்றதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து காட்டுவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க விசா அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா கிடைச்சிடும். இந்த மாதத்துல வெளிநாட்டுக்கு போற யோகம் மிதுன ராசினருக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஃபேமிலிலையும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சிரும். ஃபேமிலிலையும் உங்களுக்கான டைம் ஸ்பேஸ்ன்றது உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபேமிலியில உங்களால வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ரொம்ப ஃபேமிலியில இன்வால்வ் ஆக முடியாம நான் வந்து வெளியவே அதிகமா அலைச்சல் பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதத்துல நீங்க ஃபேமிலியோட அதிகமா இன்வால்வ் ஆவீங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கக்கூடிய மாதமா தான் இருக்குது. அதே மாதிரி ஹெல்த்ல பாத்தீங்கன்னா மிதுன ராசினர் ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு தான் சொல்லுவேன். சீனியர் சிட்டிசன்ஸ் எப்பவுமே நீங்க வந்து உங்க பிசிக்கல் எக்ஸசைஸை மெயின்டைன் பண்ணிக்கிறது பெட்டரா இருக்கும். எப்பவுமே நீங்க வந்து ஒரு சின்ன வார்ம் அப் பண்ணிக்கிறது உங்களுக்கு எப்பவுமே ஃபிட்டா இருக்க உதவும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லேடிஸ் இந்த பர்டிகுலரா இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா மிதுன ராசினர் அதிகமா வந்து கொஞ்சம் காசிப் பேசக்கூடியவங்கள தான் இருப்பீங்க. நீங்க இந்த மாதத்துல யார்கிட்டயும் எந்த காசிப்பும் பேசிக்க வேணாம், வார்த்தைகளை அதிகமா விட்டுட வேணாம். இந்த வா இந்த மாத இந்த மாதத்துல நீங்க வார்த்தைகளை அதிகமா விடும்போது ஒண்ணு ப்ராமிஸை உங்களால கீப் அப் பண்ண முடியாது, இல்ல நீங்க பேசக்கூடிய காசிப்னாலே உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதனால நீங்க பொறுமையா இருந்துக்கிறதே பெட்டரா இருக்கும். அடுத்ததா மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல வரன் வரக்கூடிய மாதமா தான் இருக்குது. இது மாத பிற்பாதியில தான் வரும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப நல்ல வரனாவே வந்துருங்க. சோ மிதுன ராசினர் வேலை தொழிலையும் சரி, அதே மாதிரி பினான்சியல் வைஸும் சரி, அதாவது என்னன்னா மணி ஃப்ளோ ரொம்பவே நல்லா இருந்தாலுமே உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் ரொம்பவே அதிகமா இருக்கும். தேவையில்லாத கடன் சுமைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க வந்து மணி இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க, கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க. அதே மாதிரி வேலை தொழிலையும் கூட உங்களுக்கு ஸ்லோ ஸ்டார்டிங்கா இருக்குன்னு பட்சத்துல நீங்க பொறுமையா கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. பொறுமையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பாத்து எதை நோக்கி போகுதுன்ற அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்பவே ஸ்மார்ட்டா திங்க் பண்ணாலும் நீங்க ரொம்பவே பொறுமையா இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் தான்.